சித்தர்கள் தவம் செய்த சதுரகிரி மலையில் பதினெட்டு சித்தர்களும் இன்றளவும் உலாவும் இடம் என்று சொல்லப்படுகிறது. அடர்ந்த காடுகள், அதிலேயோர் அருவி, சலசலப்பு நிறைந்த ஆறு என்று பச்சை பசுமையாக காட்சி தருகிறது சதுரகிரி மலை. இந்த மலைப்பகுதியில் ரம்மியமான சூழ்நிலையில் அமைந்திருக்கும் சுனை அருவி ஒன்று உள்ளது. சித்தர்கள் தவம் செய்த இடம் என்றாலே சில சுவாரஸ்யங்களும் மர்மங்களும் அடங்கியிருக்கும். அப்படி ஒரு இடம்தான் சதுரகிரி மலை. சதுரகிரி மலையில் உள்ள மர்மங்கள் பற்றி பார்க்கலாம். சதுரகிரி மலையில் பத்து கிலோமீட்டர் நடந்தாலும் அலுப்பு ஏற்படாதாம். வயதானவர்கள் என்றாலும் அவர்களுக்கு கால் வலிக்காதாம். அப்படி ஒரு மூலிகை காற்று நிறைந்த பகுதியாக உள்ளது சதுரகிரி மலை. முதலில் இந்த மலையில் ஏறும் பக்தர்களுக்கு அலுப்பு தெரிவதில்லை என்று அவர்களே கூறுகின்றனர். சதுரகிரியில் சுந்தர மகாலிங்கம் கோயில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி அமைந்துள்ளது. இது மிகவும் சக்தி வாய்ந்த கோயிலாக நம்பப்படுகிறது. இப்பகுதிக்கு மதுரை சாப்டூர் அருகிலுள்ள வாழைத்தோப்பு பகுதியில் இருந்தும், விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் அருகிலுள்ள வத்திராயிருப்பு பகுதியில் இருந்தும், தேனி மாவட்டம் வருசநாடு பகுதியில் இருந்தும் சதுரகிரி மலைக்கு செல்லலாம். மதுரை மாவட்ட மக்கள் வத்திராயிருப்பு மற்றும் வாழைத்தோப்பு பகுதியில் செல்வதற்கும், தேனி மாவட்ட மக்கள் வருசநாடு பகுதி வழியாக செல்வதற்கும் முன்னுரிமை அளிக்கின்றனர். வத்திராயிருப்பு வழியாக செல்லும் பாதை மிகவும் சுலபமானது என்பது பலரின் கருத்து. இந்த வழியாகத்தான் அதிக அளவு பயணிகள் சென்று வருகின்றனர். மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்திலிருந்து வத்திராயிருப்பு செல்லும் பேருந்துகளில் சென்றால் தானிப்பாறை விலக்கில் இறங்க வேண்டும். அங்கிருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது சதுரகிரி மலையின் அடிவாரம். அங்கிருந்து பத்து கிலோமீட்டர் மலையேற்றம் செய்தால் சதுரகிரியை அடையலாம். சந்தன மகாலிங்க கோயில் அருகேயுள்ள ஒத்தையடி பாதை வழியே சென்றால் அடர்ந்த காட்டுக்குள் ஒரு காளி சிலை உள்ளது. அதை கண்டு சிலர் மிரள்கிறார்கள். அந்த அளவுக்கு ஆக்ரோஷமான சிலையாக உள்ளது. அதன் அருகில் இருக்கும் பெரிய மரத்தில் சித்தர் ஒருவரின் உருவமும் தெரிகிறது. சித்தர்கள் சாவையே வென்று இந்த பகுதியில் வாழ்ந்து வருவதாக இங்கு வரும் பக்தர்களும் பயணிகளும் நம்புகின்றனர். இங்கு ஓடுகின்ற தீர்த்தங்களும் மூலிகைகளும் பல நோய்களை தீர்க்க வல்லது. இந்த மலை ஏற்றத்தின் போது வியர்வை வெளியேறி மூலிகை கலந்த காற்றுப்பட்டு நோய்கள் குணமாவதாக கூறுகின்றனர். இந்த மலையில் ஐந்து கோயில்கள் உள்ளன. மகாலிங்கம், சுந்தரமூர்த்தி லிங்கம், சந்தன மகாலிங்கம், இரட்டை லிங்கம், காட்டுலிங்கம் ஆகியவை. திசைக்கு நான்கு மலை வீதம் பதினாறு மலைகள் சதுர வடிவில் அமைந்துள்ளதால் இதற்கு சதுரகிரி மலைகள் என்று பெயர் வந்தது. ஆடி அமாவாசை, தை அமாவாசை மற்றும் சிவராத்திரி தினங்களில் வருடந்தோறும் சிறப்பு பூசைகளும் அதிக அளவில் பக்தர்களும் வருகை தருவார்கள். மகாலிங்கம் கோயிலுக்கு வடக்கில் உள்ள குன்றை சஞ்சீவி மலை என்கிறார்கள். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் அதிக அளவு மக்கள் வழிபடுகின்றனர்.
சந்தன மகாலிங்கம் கோயில் அருகே பதினெட்டு சித்தர்கள் சன்னதி உள்ளது. பழனியிலுள்ள நவபாஷண முருகன் சிலையை போகர் சதுரகிரி மலையில் தங்கியிருந்த போது செய்ததாக கூறப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரை இந்த கோயில் சாப்டூர் பாளையக்காரர் பராமரிப்பில் இருந்து வந்தது. பின்னர் இந்திய வனத்துறை கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. இங்குள்ள ஒரு வகை மரத்தின் பால் முகத்தில் பட்டால் முகம் வீங்கிக் கொண்டே செல்கிறது. இதற்கு பெயரே மொகரை வீங்கி மரம் என்றுதான். சந்தனம் இதற்குரிய மருந்தாக பயன்படுகிறது. இங்குள்ள ஜோதி புல்லை பகலில் நீரில் நனைத்துவிட்டு இரவில் பார்த்தால் தீபம் ஏற்றியது போல் இருக்கும். பழங்காலத்தில் சித்தர்கள் வெளிச்சத்திற்காக இந்த புல்லை உபயோகித்துள்ளார்கள். மரத்திற்கு மரம் தாவும் அணில் இங்கு பெரிய அளவுகளில் காண முடிகிறது. மகாலிங்கம் கோயிலுக்கு சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு குகை உள்ளது. இது தவசி குகை என்று அழைக்கப்படுகிறது. இந்த குகை அவசியம் செல்ல வேண்டிய குகை என்று பக்தர்களால் சொல்லப்படுகிறது. இங்கு பதினெட்டு சித்தர்களும் தோன்றி மறைவதாக நம்பப்படுகிறது. இங்குள்ள இடங்கள் பற்றியும் மர்மங்கள் குறித்தும் இன்னொரு பதிவில் இன்னும் அதிகமாக பார்க்கலாம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.